AMBASAMUDRAM அருகே அருள்மிகு உஜ்ஜயினி மாகாளி அம்மன் திருக்கோவில் வருஷாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. வருஷாபிஷேக விழாவை முன்னிட்டு வைகாசி 5ஆம் நாளான 19ஆம் தேதியன்று காலையில் கணபதி ஹோமம், கணபதி அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. அக்னி நட்சத்திரத்தை முன்னிட்டு அருள்மிகு உஜ்ஜயினி மாகாளி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாலையில் முதல் கால பூஜை, மகா தீபாராதனை நடைபெற்றது. வைகாசி 6ஆம் நாளான 20ஆம் தேதியன்று காலை 7 மணிக்கு இரண்டாம் கால பூஜையும் 9:30 மணிக்கு விமான அபிஷேகமும் நடைபெற்றது. காலை 10:30 மணிக்கு அம்பாள் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மன் அருளை பெற்றுச் சென்றனர். விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் விழா கமிட்டியாளர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.